சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு ஒன்னு. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு ஒன்னு.
உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். போதும். அல்லேலூயா. இந்த நாள்ல நிறைய செய்திகளை நான் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கேன். செய்திக்கு குறைவில்லை. வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்துகிற காரியங்களை நான் செய்திகளாக்கி எந்த குறையும் இல்லாம வச்சிருக்கேன். ஆனா அந்த செய்திகள் எல்லாம் தேவன் ஒரு வெளிப்பாடை கொடுத்தா மாத்திரம்தான் சபையில பேசினா அது சபைக்கு பிரயோஜனமா இருக்கு. அல்லேலூயா. எனக்கும் திருப்தியா இருக்கு. நாம ஆண்டவருடைய வார்த்தைகளை சொன்னோம், சபைக்கு தேவையானதை கொடுத்தோம், கர்த்தருடைய சித்தப்படி தந்தோன்னு. நானே ஏதோ ஒரு செய்தி ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு அஞ்சு செய்தி இருக்குது, எப்போ வேணாலும் எது வேணாலும் பேசலாங்கிற மாதிரி நான் பேசுறது இல்லை. இன்றைக்கு காலையில நான் குளித்து விட்டு ரூமுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த வசனத்தை பாடலா பாடிக்கொண்டே இருந்தேன். அந்த பாட்டை நான் அப்படியே என்ன என்னை அறியாமலே என்னுடைய மனதுக்குள்ளே அந்த பாடலை பாடிக்கொண்டே இருந்தேன். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இப்படி எனக்குள்ள ஒரு புதிய பாடல். இந்த பாட்டை பாடிக்கிட்டே இருந்தேன். கடைசியில பார்த்தாக்க இதுதான் செய்தி, போய் எழுதுனார். அப்பதான் தெரியுது இது செய்தின்னு. அல்லேலூயா. சரி, இன்னைக்கு உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே நீங்கள் இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும், அல்லது உன்னதமானவருடைய மறைவிலே நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அல்லேலூயா. அப்போ உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் அடுத்தது சர்வ வல்லவருடைய நிழலில் என்ன செய்யறான்? தங்குறான். அடுத்தது நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம். உன்னதமானவருடைய மறைவு என்னது? அடைக்கலம். நீர் என் கோட்டை.
அல்லேலூயா. அடுத்தது, நீர் என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
தேவன்
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். எங்க? உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவனை பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார். யார? உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவனை. அல்லேலூயா. சிறகுகளால் உன்னை மூடுவார். அவருடைய செட்டைகளின் கீழ் நீ அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். பரிசை என்றால் என்ன? பரிசை என்றால் என்ன? அவருடைய சத்தியம் உனக்கு பரிசை. பரிசை என்றால் என்ன? உன்னை காக்கக்கூடியது. அல்லேலூயா. உனக்கு மார்பிலே தரித்திருக்கக்கூடியது கேடகம். பரிசையும் கேடகமாகும். கேடகம்னா என்ன? கையில பிடிச்சிருக்கிறது. அம்பு வில்லெல்லாம் வரும்போது அதை பிடிச்சி தாக்கிக்கலாம். அப்படி பிடிக்கும் போது அந்த அம்பு அந்த அந்த வெங்கல கேடகத்துல வந்து மூடி மோதி அந்த வில்லு வளைஞ்சிரும், தூக்கி போட்டுரும், ஒன்ன தாக்காது. பரிசையும் கேடகமாகும்.
இரவில் உண்டாகும்
அடுத்தது, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன இரவில் உண்டாகும் பயங்கரம் ஒன்றும் செய்யாது, பகலில் பறக்கும் அம்பு ஒன்றும் செய்யாது, மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம் ஒன்றும் செய்யாது, இருளில் நடமாடும் கொள்ளை நோய் ஒன்றும் ஒன்றும் செய்யாது. யார? உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன.
உன்னதமானவரின் மறைவில்.
உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன.
உன் பக்கத்தில் ஆயிரம்
பக்கத்துல ஆயிரம் பேர் விழுந்தாலும் வலது புறத்துல பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது ஒண்ணு அணுகாது.
அணுகாது.
உன் கண்களால் மாத்திரம் நீ பாப்பியே தவிர, துன்மார்க்கருக்கு ஒரு பலனை நீ காண்பாயே தவிர, ஒன்ன ஒன்ன அது எதுவுமே என்ன செய்யாது, டச் பண்ணாது.
எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய்.
உனக்கு அடைக்கலமாய் இருக்கிற கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். எங்க? நீ உன்னதமானவருடைய மறைவில் இருந்தா. அல்லேலூயா. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அனுப்புவார். யாருக்கு? உன்னதமானவருடைய மறைவில இருக்கிறவனுக்கு. அல்லேலூயா. ஆ உன் பாதம் கல்லிலே இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள்.
உன் பாதம் அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள்.
ஏரோப்ளேன் மேல பறக்குமா? கப்பல் மேல பறக்குமா?
என் கூட பைபிள் காலேஜ் படித்தான் ஈசாக்குன்னு ஒரு பையன், வத்தல்மலை சின்னங்காடு தருமபுரி மாவட்டத்திலிருந்து என் கூட படித்தான். அவன் ஏரோப்ளேனை பார்த்துட்டு கப்பல் போகுது கப்பல் போகுதுன்னா, எங்கடா இங்கே கப்பல் போகுது? அல்லேலூயா. ஏ எங்கடா கப்பல் போகுது? கடல் அங்கல்லடா இருக்கு கன்னியாகுமரியில, இங்க கப்பல் போகுதுன்னு அந்த பாரு கப்பல் போகுதுன்னா, ஏண்டா உங்க ஊர்ல இதாண்டா கப்பல்? ஆமா எங்க ஊர்ல இதான் கப்பல். அல்லேலூயா. இன்னைக்கு பேர பிள்ளையெல்லாம் எடுத்துட்டான், அது வேற. இங்க ஒரு டைம் வந்திருக்கிறான் பாருங்க. கப்பல் மேல போவாது, ஏரோப்ளேன் தான் மேல போகும். அதே போல யாருடைய பாதத்தை கல்லில் இடராம ஏந்திட்டு போவாரு? உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவனை.
சிங்கத்தின் மேலோ
சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து, அது உன் மேல நடக்காது. பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய், உனக்கு பலன் அவ்வளவு இருக்கும். அல்லேலூயா. அவர் உன்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினால்
அவனை விடுவிப்பேன்.
விடுவிப்பேன், அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அல்லேலூயா. நீ அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் உனக்கு மறு உத்தரவு அருளை செய்வார். ஆபத்தில் அவரே உன்னோடு இருந்து உன்னை தப்பித்து கனப்படுத்துவார். நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்கி அவருடைய ரட்சிப்பை உனக்கு.
காண்பிப்பார்.
இது எல்லாம் எங்க நடக்கும்?
உன்னதமானவரின் மறைவிலே.
அப்ப உன்னதமானவர் எங்க இருக்காரு? வீட்டுக்குள்ள இருக்காரு. உன்னதமானவர் எங்க இருக்காரு? மண்ணுல இருக்காரு. உன்னதமானவர் எங்க இருக்காரு? பொண்ணுல இருக்காரு. உன்னதமானவர் எங்க இருக்காரு? நம்ம சம்பாத்தியத்தில் இருக்காரு. இல்ல, அவர் மேல இருக்கிறார். அதான் பிரச்சனைங்க. அல்லேலூயா. நீ கீழே இருக்க, அவர் மேல இருக்காரு. அதான் பிரச்சனையே. நீ மேல வாடான்றாரு. மோசேயை பார்த்து ஆண்டவர் என்ன பண்ணாரு? இங்கே ஏறி வான்னாரு. அங்க போய் உன்னதமானவருடைய மறைவில உட்கார்ந்த பிறகுதான் பேச ஆரம்பிக்கிறார். சரி, உன்னதமானவருடைய மறைவில் நடக்கக்கூடிய எட்டு காரியம் இன்னைக்கு சொல்லி நான் முடிச்சிடுறேன்.